வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரேக் பேசுகிறேன். மூணு விதமான சேலஞ்சஸ் இருக்குது. பணம் எப்பயுமே, ஹெல்த்து, மூணாவது ரிலேஷன்ஷிப். நிறைய பேர் இதில் மாட்டிக்கிட்டு வெளியில் வர முடியல. இப்போ இதை பற்றி எலன் மஸ்க் சொன்ன ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். சரியா? ஸ்ட்ராங்கான மனிதர்களுக்கும் வீக்கான மனிதர்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு அவர் சொல்லுவார். வீக்கான மனிதர்கள் எப்பயுமே ரிலேஷன்ஷிப் வேணும்னு நினைப்பாங்களாம். ஏன்னா அவங்க முக்கியம் நான் நம்புவாங்களாம். நான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவன், கெத்தானவன், எனக்கு என்னை எல்லாருக்கும் பிடிக்கணும், இந்த மாதிரி நடந்துக்கிறவங்க எல்லாருமே வீக்கான பீப்புளாமா. யார் ஸ்ட்ராங்கானவனா, எவன் ஒருத்தன் அவனோட வேல்யூஸை வேலிடேட் பண்ணுறானோ, எனக்கு என்னென்ன வேல்யூஸ் இருக்குது அந்த வேல்யூஸை மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போவேன், அதை பணமாவோ புகழாவோ மாற்றுவேன் நினைக்கிறவன் தான் ஸ்ட்ராங்கான பர்சன் ஆவான். நீங்கள் யார் இதில் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம கொண்டாடப்படணும்னு நினைக்கிறோமா, நம்ம பாராட்டப்படணும்னு நினைக்கிறோமா? யோசிச்சு பாருங்கள். நாம் நம்மளோட வேல்யூவை மக்கள்கிட்ட கொண்டு போனால் அவங்க கொண்டாடுவாங்க. பட் அதை தவிர மக்கள் விரும்பணும்னு நினச்சி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணால் என்ன நடக்கும்? இது உங்களுக்கே தெரியும். இதை பற்றிய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பிரபஞ்சம் கூட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியண்டா.